இங்கே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் தங்கள் கட்சிக்கு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு உதயகுமார் அவர்களுக்கு இடம் ஒதுக்கி தர பிரச்சனை குறித்து தொடர்ந்து இந்த அவையிலே பேசி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அது சட்டமன்றத்தில் சபாநாயகருக்கு உரிமை உடையது என்று பதில் சொல்லி, ஏற்கனவே இதே அவையில் அவைத்தலைவராக இருந்த திரு தனபால் அவர்கள் என்ன தீர்ப்பு தந்தாரோ அதை அடிக்கடி நீங்களும் சுட்டிக்காட்டி பதில் சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நம்முடைய சபாநாயகர் அவர்களை எதிர்க்கட்சி தலைவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையை மறுபரிசீலனை செய்து அதற்கு ஆவணம் செய்யுமாறு தங்களிடம் நான் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.